வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். யார்கிட்டருந்து விலகி இருக்கணும்? குவாலிட்டி பீப்புளோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். நெகட்டிவ் பீப்புள்கிட்டருந்து விலகி இருக்கணும்னு சொல்லுவேன். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன். எனக்கு எப்பயுமே பிடிச்ச எலன் மாஸ்க், எலன் மாஸ்கை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். அவரோட ஒவ்வொரு விஷயமும் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி லைஃப் எப்படி இருந்தது, இன்றைக்கி உலகத்தின் நம்பர் 1 பணக்காரராக எலன் மாஸ்க் மாறியிருக்கார். எல்லாராலையும் மாற முடியும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எலன் மாஸ்க் தான். அவரோட லைஃப் ஸ்டோரியை நீங்கள் படித்து பார்த்தா இது உங்களுக்கு தெரியும். பட் எலன் மாஸ்க் அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார்கிட்ட இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்கிறார். 7 பேர்கிட்ட விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நம்புகிறேன். ஒன்று, யார் ஒருத்தங்க ஸ்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து விலகி இருங்க. நான் சொல்லுவேன் ப்ளேம் கேம் கம்ப்ளைண்ட் கேம்னு சொல்லிட்டு எதையாவது யார் மேலேயாவது பழி போடுறது, குறை சொல்கிறாங்க, அது உண்மையாக இருந்தாலும் கூட அவங்கள்ட்ட இருந்து விலகி இருங்க. ரெண்டாவது, யார்கிட்ட காசு இல்லையோ, யார்கிட்ட காசு இல்லைன்னு புலம்புறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து விலகி இருங்கன்னு எலன் மாஸ்க் சொல்கிறார். மூணாவது, யார்கிட்ட இருந்து விலகி இருக்கணுமா? யார் அடுத்தவங்களை வெறுக்கிறாங்களோ, பணத்தை வெறுக்கிறது, எந்த ஹேட்டர்ஸ் ஏதாவது ஒரு ரீசனில் அவங்க எதையாவது யாரையாவது வெறுப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து விலகிருங்க. நாலாவது, யார்கிட்ட இருந்து விலகி இருக்கணுமா? யார் தோத்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து விலகி இருங்க அப்படிங்கிறார். உலகத்து நம்பர் 1 பணக்காரன் சொன்னால் கரெக்டாக இருக்குமா இல்லையா? அடுத்தது அஞ்சாவதா, யாரால மாற்றத்தை கொடுக்க முடியலையோ, யாரால மாற முடியலையோ, இந்த வேர்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நம்புகிறேன் நண்பர்களே. Change, success secret equal to change அப்படின்னு சொல்லுவேன். மாற்றம் மட்டுமே மாறாதது. அப்போ யாரால மாற முடியலையோ அவன்கிட்ட கூடவே இருக்காது அப்படிங்கிறார். ஆறாவது பாயிண்ட் என்ன தெரியுமா அவர் சொல்கிறது? எவன் ஒருத்தன் கடந்த காலத்தில் மூழ்கி இருக்கானோ, கடந்த காலத்தை பற்றி பேசுகிறானோ அவன் கூட இருக்கவே கூடாது அப்படிங்கிறார். லாஸ்ட்டாக ஏழாவதா யார் கூட இருக்கக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார் தெரியுமா? யார் எதுக்கு எடுத்தாலும் எக்ஸ்கியூஸ் கேட்குறாங்களோ அவங்க கூட இருக்காது அப்படின்னு சொல்கிறார். இந்த 7 விஷயத்தையும் நீங்களும் கடைபிடிச்சு பாருங்கள். இந்த 7 கேரக்டர் யாராக இருக்காங்களோ உங்களோட மொபைல் எடுங்க, லிஸ்ட்டை போடுங்க, யாராக இருக்காங்களோ அவங்களை தூக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் அடுத்த எலன் மஸ்காக மாறுவீங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.